Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட அரசியல் விமர்சகர் சரவணன் பெருமாள் தான் இருக்காரு. நிறைய விஷயங்கள் அவருடன் பேச போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க சார்?
அருமையாக இருக்கு.
மகாராஷ்டிரா தேர்தலுக்காக சனாதனத்தை பிரதமர் மோடி கையில் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் தலைவர்
மோடி கையில் எடுக்கல சார், ரேவந்த் ரெட்டி தெலுங்கானாவுடைய சிஎம் ஒரு ஆங்கில ஊடகத்துக்கு தெளிவாக அதை பற்றி கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து அது ஏற்புடையது கிடையாது, உதயநிதி ஸ்டாலின் பேசின சனாதன தர்ம எதிர்ப்புன்றது எங்களுக்கு ஏற்புடையதே கிடையாது, காங்கிரஸ் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. அப்போ இன்னொரு கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா இல்லை உங்கள் தலைமை ஏற்றுக்காத?
ம்
என்னோட தலைமை ஏற்றுக்குதோ இல்லையோ அதெல்லாம் வேறு விஷயம், நான் ஏற்றுக்க மாட்டேன். தெலுங்கானாவோடைய சிஎம் சொல்கிறார் ரேவந்த் ரெட்டி அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு, சனாதன தர்மத்தை எதிர்ப்பவர்கள் முதலில் அதை புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு வந்து பேச வேண்டும் அப்படின்றத தெளிவாக சொல்கிறாரு.
ம் ம் ம்
அது அந்த நாலேஜை டெவலப் பண்ணிக்கணும்னு சொல்கிறாரு.
ம்
அப்படி இல்லாதவங்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து நிராகரிக்கிறோன்றாரு.
ம்
அப்போ இந்த இடத்துல என்ன ஆச்சு? நீங்கள் மகாராஷ்டிரா மோடி பசங்க பேசினதெல்லாம் விட்டுருங்க.
ம் ம்
சனாதன தர்மம்ன்றது வந்து என்னன்றது வந்து சனாதன தர்மம்ன்றது மொகஞ்சதாரோ ஹரப்பா, அது இல்லாமல் வந்து சிந்து சமவெளி நாகரிகம் வளர்ந்த காலங்கள்லேருந்து இருக்குது. ஹிந்துவிசம் அப்போ கிடையாது, சனாதன தர்மம் தான். ஒரு கல்லை வைத்து அதை வழிபாடு செய்தவர்கள் சூரியனை வழிபாடு செய்ய
குறிப்பாக தேர்தலுக்காக பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி வந்து பேசுகிறாரு. ஒரு சனாதனத்தை பற்றி பேசுகிறார்.
தேர்தலுக்காகன்னு கிடையாது, தேர்தலுக்காக பேசவில்லை. இது ஏற்கனவே அங்கே பேசியிருக்கார் ரேவந்த் ரெட்டி இதை பற்றி.
ம்
அதனோட தொடர்ச்சியாக தான் அவர் மோடி அவர்கள் பேசியிருப்பார்.
ம்
எங்கேயா ஒரு லிங்க் இருக்கும், நீங்கள் வந்து அங்கே அந்த இது தொடர்ச்சின்னா அவங்க பேசுவாங்க.
ம் ம்
நீங்கள் எங்கேயா விட்டுட்டு அங்கே அரைகுறையாக பேசிட்டு போயிடுவீங்க. ஏன்னா காங்கிரஸில் என்னென்னா முன்னாடி மணிசங்கரர்னு ஒருத்தர் இருந்தார், இப்போ இல்லை, மயிலாடுதுறை எம்பி.
ம்
அவர் பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. என்ன சொல்லுவார்னா, திடீர்னு வந்து பாகிஸ்தானுக்கு போயிட்டு என்ன சொல்லுவார்னா, இந்தியா வந்து பாகிஸ்தானை எதிர்க்கக்கூடாதுன்னுவார்.
ம்
அங்கே இருக்க தீவிரவாதத்தை தூண்டுற மாதிரி பேசுவார் அங்கே போயிட்டு.
ம்
அது இல்லாமல் வந்து காங்கிரஸ் வந்து ஒரு கோமாளிகளின் கூடாரன்னுவார். பல ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. காங்கிரஸை பற்றி பல ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு, புரியுதுங்களா?
ம்
மணிசங்கர் ஐயர். அந்த மாதிரி காங்கிரஸில் இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட தலைவர்கள் தான் தெளிவாக இருந்தாங்க. லால் பகதூர் சாஸ்திரியோட போச்சு காங்கிரஸினுடைய இது, காமராஜரோட போச்சு. லால் பகதூர் சாஸ்திரியை தேர்ந்தெடுத்தவர் காமராஜர். ஏன்னா எனக்கு வந்து அந்த அளவுக்கு என்னால் வந்து அந்த லெவல்லேருந்து என்னால் பணியாற்ற முடியாது அப்படின்னு ஒத்துக்கிட்டார் அவர் காமராஜர்.
ம்
ஆனால் இங்கே இருக்கிறவங்க அரசியல் செய்கிறவங்க என்னது, ப சிதம்பரத்தை வந்து பிரைம் மினிஸ்டர் ஆக்கலாம் அப்படின்னு ஒரு சூழ்நிலை வரும்போது இவங்களே வந்து வேணான்னுவாங்க. ஆனால் கூட்டணியில் இருப்பாங்க. அவர் வந்து கண்ணாடி வரியன்னு சொல்லுவாங்க.
ம்
அவர் பேர் வச்சுருக்காங்க யாருக்கு?
ம் ப. சிதம்பரம்.
ப சிதம்பரத்துக்கு.
ம்
அதனால் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், அவர் பேசும்போது ஒரு மாதிரி பேசுவார், அதனால அவர் கண்ணாடி வெறியன்னவங்க.
ம்.
புரியுதுங்களா? கண்ணாடி வெறியன்னா ஒரு அந்த மாதிரி சிதம்பரம் ஒரு நல்ல தலைவராக திகழ்ந்தவர். அவருக்கு நிறைய நாலேஜ் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. பட் ஒரு சில விஷயங்களை வந்து கான்ட்ரடிக்டிவாக இருப்பார்.
ம்.
அந்த விஷயங்களில் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிறைய அனுபவம் இருக்குது. அவரெல்லாம் பிரைம் மினிஸ்டர் ஆகக்கூடிய வாய்ப்பு இருந்தது, இவர்கள் தான் கெடுத்தார்கள். திராவிட மாடல்லாம் கெடுத்துச்சு. ஸோ ஆகையினால இந்த சனாதன தர்மம் இதெல்லாம் பேசுகிறதெல்லாம் எலெக்ஷனுக்காக கிடையாது.
ம்.
இது வந்து நாட்டினுடைய வேறு எலும்பு.
ம்.
அந்த காலத்தில் வந்து சிந்து சமவெளியில் வந்து யாரும் வந்து ஜாதி மதம் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. அந்த காலத்தில் இருந்தப்போ எனக்கு தெரியும், நினைவு நான் ஹிஸ்டாரிக்கலாக படித்ததில் அதில் எதுவும் மதம் கலந்து கிடையாது. அப்போ வந்து அந்த பீரியடில் வந்து அலெக்சாண்டர் வந்து உள்ளே வரும்போது, படையெடுத்து வரும்போது அப்போ சிந்து நதியை பார்த்து இது என்ன நதின்னு கேட்குறாரு. அப்போது அங்கே இருக்க மீனவர்கள்லாம் சொல்கிறாங்க இது சிந்து நதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து அவர் சீன்றதை வரல வாயில், ஹீன்னு சொல்லிடுறாரு. அப்போ ஹிந்து நதின்னு ஆகிடுது.
ம்.
ஹிந்து நதியை ஒட்டு வாழ்பவர்கள் இவர்கள்லாம் சனாதன தர்மிகள், இந்துக்கள் அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
உலகத்துக்கே இந்துயிசம் அப்படின்ற பறைசாற்றுறது அலெக்சாண்டர்.
ம்.
இந்துயிசம்னு அப்போ ஒன்றும் கிடையாது, சனாதன தர்மம் தான் இருந்துச்சு. சனாதன தர்மன்றது அது ஒரு தர்ம சக்கரம். அது வந்து எப்படி இன்றைக்கி அசோக சக்கரம் இருக்கோ அந்த மாதிரி ஒரு தர்ம சக்கரத்தை இப்போ நீங்கள் வந்து இந்த இது பார்க்கலாம்.
ம்.
உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்ரீ சக்கரம்னு சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா?
ம்.
நம்மளுடைய அந்த 7 சக்கரங்கள் இருக்குது. இந்த 7 சக்கரங்களுடைய டெலிஸ்கோபிக் வியூ தான் வந்து அந்த ஸ்ரீ சக்கரம்னு சொல்லுவாங்க.
சக்கரம். ஸ்ரீ சக்கரம்.
அந்த ஸ்ரீ சக்கரத்தில் வந்து நான் வேணா அந்த காப்பி அனுப்பிச்சி விட்றேன்.
ம்.
அது தர்ம சக்கரம் மாதிரி தான். அந்த தர்ம சக்கரத்துக்குள்ளே அனைத்துமே அடக்கம். நீங்கள் சொல்கிற பிறை நிலவு, நட்சத்திரங்கள், அதாவது வளர்ந்து வரக்கூடிய பிறை நிலவு, சூரியன், இதெல்லாமே வந்து அதனோட அடக்கம் அதுக்குள்ளே இருக்குது அந்த ஸ்ரீ சக்கரத்தில்.
ம். ம்.
அது மாதிரி தர்ம சக்கரத்தை கொண்டு சனாதன தர்மம்ன்றது இயங்குச்சு. நம்ம வந்து எல்லாரையும் வரவேற்றோம், எல்லா மதத்தினரையும் யாராக இருந்தாலும் வந்து வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் மட்டும் கிடையாது, பாரதமே அப்படி தான் செயல்பட்டிருக்கு சிந்து சமவெளி காலத்தில் இருந்து.
ம். ம். ம்.
ஆகையினால சனாதன தர்மத்தை வைத்துக்கொண்டு அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் பாரத பிரதமருக்கும் மோடிக்கு கிடையாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அதே போல் பிரதமர் மோடி வந்து தொடர்ந்து இஸ்லாமியர்களை வந்து பேசி வராரு அப்படின்ற ஒரு மாதிரியான கருத்துக்களை வந்து வெளியே வந்து காங்கிரஸ் கொண்டு வராங்க. முதல்ல அந்த இஸ்லாமியர்களை பற்றி அதிக குழந்தைகள் பெற்றுக்கிறாங்க அப்படின்னு பிரதமர் மோடி பேசினதை பரவலாக பேச ஆரம்பித்தாங்க. இப்போது மறுபடியும் முகலாயர்களை மென்ஷன் பண்ணி பிரதமர் மோடி பேசினதை ஒரு பெரிய பேசும் பொருளாக ஆக்கி வராங்க எதிர்கட்சி சார்பாக.
அதாவது நான் இந்த ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். பாரத பிரதமர் narendra modi அவர்கள் வந்து பீகாரில் பிரச்சாரம் செய்யும் போது குறிப்பிட்ட லாலு பிரசாத் யாதவ் குடும்பத்தை குறிப்பிட்டு அவர் சொன்னார்.
ம். ம்.
அவங்க நிறைய பிள்ளைகள் லாலு பிரசாத் யாதவுக்கு, அவர்கள் எல்லாம் இன்றைக்கி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அரசியலில் இருக்காங்க.
ம்.
புரியுதுங்களா? அந்த குறிப்பிட்ட விஷயத்தை தான் நிறைய குழந்தைகளை பெற்றுக்கொள்கிறார்கள். இவர்கள்லாம் அரசியலில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, தேவையற்றவர்களாக விளங்கி கொண்டு இருக்கிறார்கள் இந்தியாவில் அப்படின்ற அதை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு. அந்த இடத்துல சொல்லியிருக்காரு. அதனோட தொடர்ச்சியாக என்ன சொல்கிறாருன்னா, ரோஹிங்கியா முஸ்லீம்ஸ் இந்தியாவுக்குள்ளே இன்ஃபில்ட்ரேட் பண்ணது, ஊடுருவியது.
ம்.
அது இல்லாமல் இன்றைக்கி வந்து காங்கிரஸ் மிகப்பெரிய போர்க்கடித்து நம்ம அதாவது 56 இன்ச்சை கொண்ட பாரத பிரதமர் வந்து மணிப்பூர் செல்வதற்கே பயப்படுகிறார், இன்றைக்கு வரும் செல்லவில்லை அப்படின்ற சொல்கிறாங்க பார்த்தீங்களா.
ம். ம். ம்.
அங்கே வந்து என்ன நடந்ததுன்னு உண்மையான ஃபேக்ட்டு தான். அங்கே இருக்க மியான்மார்லேருந்து 2 லட்சம் குக்கி இன மக்கள் இங்கே இடம் புலம்பெயர்ந்து வந்து விட்டார்கள்.
ம். ம்.
அவர்கள் தான் அங்கே பிரச்சனையை உருவாக்கியது.
ம்.
இன்றைக்கி அந்த அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுடைய மேத்தி இன மக்களுடைய தாலியை அறுத்தவர்கள் அதுதான் குறிப்பிட்டிருக்கிறாரு பாரத பிரதமர். காஷ்மீரில் இந்து பண்டிட்ல தாலியை யார் அறுத்தாங்க?
ம்.
இங்கே நீங்கள் சொல்கிறீங்க 2 லட்சம் பேர் ஈழத்தமிழர்கள் இறந்தார்கள்.
ம்.
அவர்கள்லாம் இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள் கூட இருக்கலாம் தமிழர்கள். ஆனால் வந்து அவர்களோட தாலியை அறுத்தவர்கள் யார்?
ம்.
யார் ஆயுதம் கொடுத்தார்கள் அந்த இலங்கை தமிழர்? 2 லட்சம் பேர் கிடையாது, என்னோட கணக்கு பிரகாரம் 5 லட்சம் பேர் செத்துட்டாங்க 2009.
ம்.
அவரோட தாலியை அறுத்தவர்கள் யார்? நீங்கள் தானே அந்த நேரத்தில் ஆட்சியில் இருந்தீங்க, அப்போ நீங்கள் தடுத்துருக்கலாம்ல. இங்கேருந்து தானே ஆயுதம் போயிருக்கு, இங்கேருந்து தானே ஆயுதம் போயிருக்கு.
குறிப்பா
ஆனால் உடனே என்ன சொன்னாங்க, சீனாலேருந்து ஆயுதம் போச்சுன்னு சொன்னாங்க. அப்படிலாம் கிடையாது, இங்கேருந்து தான் ஆயுதமே கொடுத்துருக்கிறார்கள் அந்த அவர்களை அழிப்பதற்காக.
ம்.
கொத்துயிராக கொலையுயிராக அவர்கள் பதுங்கி இருந்த இடங்களை தாக்கினார்கள்.
ம்.
யார் தாலியாக இருந்தாங்க? அதை தான் தாலியாக இருந்ததா சொல்றாரு மோடி இன்னைக்கு. அந்த மாதிரி
குறிப்பா அவுரங்கசீப் கொண்டாடுறவங்க கூட கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி காங்கிரஸை விமர்சிக்கிறார்.
அதான் அது வந்து அவர் என்ன ஹிஸ்டாரிக்கலாக ஃபேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா, அவுரங்கசீப்ன்றது ஒரு சாதாரண மன்னர்.
ம்.
அவரை ஒரு சில விஷயங்களை நான் வந்து அவரை வைத்துக்கொண்டு அரசியல் நடத்துகிறார்கள் இவர்கள்.
ம். ம்.
சனாதன தர்மத்தை வைத்து அரசியல் நடத்துகிறார்கள்னு சொல்றீங்கன்னா, அவர் சாதாரண மனிதர், ஒரு நல்ல மனிதராக தான் ஹிஸ்டாரிக்கலாக நான் படித்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சது.
ம். ம்.
ஆனால் வந்து அவர் வந்து ஒரு சில விஷயங்களை செய்திருக்கலாம். பட் ஆனால் வந்து இந்து தர்மத்திற்கு எதிராக ஒரு சில விஷயங்கள் அப்ஜெக்ஷன் இருந்தது, இல்லைன்னா சொல்ல மாட்டேன். பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பரவலாக ஒரு அக்பரை பேர் ஆட்சி செய்தவர்கள் என்று தான் ஹிஸ்டாரியன் சொல்கிறாங்க. நான் கேள்விப்பட்ட அளவுக்கு படித்த அளவுக்கு.
ம்.
அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அந்த அவுரங்கசீப்புன்ற யார் கொண்டாடுறாங்க? அதை வைத்துக்கொண்டு ஏன் அரசியல் நீங்கள் வந்து மைனாரிட்டின்ற பொருளை மெஜாரிட்டி அமுக்க பார்க்குறீங்க இல்லையா?
ம்.
அதை தான் அவர் பேசுகிறாரு.
ம்.
அவுரங்கசீப்பு சாதகமாக இருப்பவர்களை PFI, Popular Front of India, புரியுதுங்களா?
ம்.
அவங்களாம் யாரோட கூட்டணியில் இருக்காங்க? இன்றைக்கி காங்கிரஸோட கூட்டணியில் இருக்காங்க.
ம்.
அவர்களை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு காங்கிரஸில் இடம் கொடுத்துருக்குறாங்க, டிக்கெட் கொடுத்துருக்கீங்க. அவர்களோட கூட்டணி, மறைமுக கூட்டணி வைத்துக்கணும் வயநாட்டில் போட்டிடுறாரு. அதை தான் அவர் பாரத பிரதமர் வந்து தெளிவாக சொல்கிறாரு. இன்றைக்கி அவுரங்கசீபோட கைகோர்த்து இருப்பவர்கள்லாம் வந்து
ம். ம்.
எங்களை பற்றி அவதூறாக பேசுகிறாங்க, இல்லை வந்து நாட்டை ஆட்சி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். பட் இந்த ஃபேக்டெல்லாம் ஹிஸ்டாரிக்கலாக வந்து நம்ம பார்க்கணும். அது வந்து ஏன் வந்து அதை மறுக்கிறாங்கன்றது தான் தெரியல.
அதே போல் நவீன் பட்நாயக் வந்து ஆட்சி அமைக்கலை, அவருக்கு பதில் பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் தான் அங்கே வந்து ஆட்சி அமைச்சிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் நிறைய கொள்ளை அடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு.
யார் சொல்லியிருக்காங்க? பல விவாத மேடைகள் இப்போ கூட ஒரு ஊடக மேடையில் அவர் வந்து பாரத் ஜோடோ யாத்திரை பற்றி விவாதத்தில் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். பாரத் ஜோடோ யாத்திரை வரைக்கும் அவரே சொல்லியிருக்காரு. யார்? ராகுல் காந்தி. இன்றைக்கி தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் அரசியல்னா என்ன, மக்கள்னா யார் அப்படின்றத ஓரளவுக்கு அது புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி பாரத் ஜோடோ யாத்திரைக்கு அப்புறம் தான். அப்போ என்ன அர்த்தம்? அது வரைக்கும் 3 தடவை MP-யாக இருந்திருக்காரு, 4 தடவை 3 தடவை MP-யாக இருந்திருக்காரு. அப்போ உங்களுக்கு விஷயமே தெரியாமல் நீங்கள் MP-யாக இருந்திருக்கீங்க, அரசியலில் இருந்திருக்கீங்க. நீங்கள் வந்து அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொல்லிங்களே, அவங்களோட தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்காங்க 138 வருடம் பழமையான ஒரு கட்சி எங்களுடைய கட்சி அப்படின்னு தேர்தல் அறிக்கையில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ இத்தனை வருடம் அந்த பாரம்பரியமே தெரியாமல் நீங்கள் இருந்திருக்கீங்க. இது வந்து காமெடியான விஷயமா இருக்குது எனக்கு. இப்போ கூட ஒரு ஊடக விவாதத்தில் நான் தான் சொன்னேன். நான் இன்றைக்கி தான் வந்து பாரத் ஜோடோ யாத்திரா, பாரத் நியாய யாத்திரா, அதில் வந்து ஓரளவுக்காவது புரிஞ்சிருக்காரு, 2-3% புரிஞ்சிருக்காரு இங்கே அரசியல்னா என்ன, மக்கள்னா யார். அதுதான் அவர் சேட்ஸா அப்படின்னு சொல்கிறாரு மோடி. கிங்கு, மகுடம் சூட்டாத மன்னர் காங்கிரஸில் அவர், புரியுதுங்களா? அது மாதிரி செயல்படக்கூடியவர் வந்து சொல்கிறதெல்லாம் நம்ம வந்து ஏற்புடையதாக கொள்ள முடியுமான்னு எனக்கு தெரியல. அவருக்கு அரசியல் அனுபவம் கிடையாது, ஆர்வமும் கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய தமிழகத்துலேயும் ஒரு அதே மாதிரி ஒருத்தர் இருக்கார், உதயநிதி ஸ்டாலின். அரசியல் ஆர்வமும் கிடையாது, எதுவும் கிடையாது. இன்றைக்கி நான் வந்து இங்கே வந்து உங்களுக்கு வந்து இந்த பேட்டியை கொடுத்துட்டா அரசியல் ஆர்வம் எனக்கு அனுபவம் இருக்குது, நான் பேசுகிறேன். 88லேருந்து எனக்கு அரசியல் அனுபவம் இருக்குது. நான் படித்தது, கேட்டது, பல கட்சியில் இருந்தவர்கள் சொன்னது, கம்யூனிஸ்ட் பல கட்சிகள்லேருந்து நான் வைகோ போன்றவர்களுடைய புத்தகங்களை படித்திருக்கிறேன், SV can இது மாதிரி பல இதில் ஓரளவுக்காவது நான் ஒரு நாலேஜபிளாக எனக்கு தெரிஞ்ச விஷயம், எனக்கு நான் வந்து ரொம்ப தெரியலனாலும் எனக்கு ஒரு 25% 30% கண்டிப்பாக அரசியல் அனுபவம் இருக்குன்னு தான் நான் ஸ்ட்ராங்காக சொல்லுவேன். புரியுதுங்களா? அதுவே அந்த அனுபவமே இல்லாதவர் பேசக்கூடியது. நான் அதுக்கு வரேன். மோடி, அமித்ஷா இன்னொரு பாயிண்ட்டை நான் கடைசியில் சொல்கிறேன். அதுக்கு அவர்கள் தான் ஃபெடரல் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய ஹோம் மினிஸ்டர், பிரைம் மினிஸ்டர் அவங்க தான். ஃபெடரல் சிஸ்டம்னா என்ன? கூட்டாட்சி தத்துவம். அப்போ அவர்களுடைய ஒத்துழைப்பு தான் மாநிலங்கள் செயல்படுகிறது. அப்போ நன்றாக செயல்படுகிறது தான் அர்த்தம். அவர் ராகுல் காந்தி ஸ்டேட்மெண்ட்டை என்ன புரிஞ்சுக்கணும்னா, அங்கே வந்து கூட்டாட்சி தத்துவம் நன்றாக இருக்கிறது, அதனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் நாங்கள் பிரச்சாரம் போயிருக்கேன் நான் ஒரிசாவில் என்னோட நண்பருக்காக.
ஒடிசா.
அங்கே போய் பார்த்துருக்கேன். ஒரு சாதாரண குண்டு பல்பு தான் ஸ்ட்ரீட் லைட்டாக ஒரே இடத்துல எரியும்.
ம். ம்.
அங்கே வந்து வாட்டரில் பைப் லைன் கனெக்ஷன் கிடையாது. நான் சொல்கிறது 2016-17 நான் பார்த்தது, கண்ணால் பார்த்தது.
ம். ம்.
அந்த மக்கள்லாம் எப்படி இருக்காங்கன்னு தெரியல. அப்படியே ஒரு கிட்டத்தட்ட 250 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு இருக்குது. அப்படியே ஒட்டி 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 இருக்குது ஒரு கிராமத்தில்.
ம்.
கிராமம் கிராமமாக ஒரு 4-5 தெரு இருக்கும். குளம் குட்டைகள்லாம் இருக்குது. குடிக்கிற தண்ணிக்கு ஒரு குளம் குட்டை, குளிக்கிறதுக்கு இதுக்கெலாம்.
ஓ.
அப்போ என்ன மாதிரியான சூழ்நிலை இன்றைக்கி வந்து அவங்க வளர்ந்து கொண்டு வெளியில் வராங்க எல்லாம். இன்றைக்கி ஒரிசால இருக்க ஒரு பெண்மணி எனக்கு வந்து என்கிட்ட வேலையை கேட்டு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இங்கே எங்கேயோ தங்கியிருக்காங்க. சார் உங்ககிட்ட வேலை இருக்கா சோலார் ப்ராஜெக்டில் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த அளவுக்கு வளர்ந்து கொண்டு வருகிறார். அதற்கு என்ன காரணம்?
ம்.
கூட்டாட்சி தத்துவத்தில் நன்றாக வளர்ந்து கொண்டு இருக்கிறார். அது இல்லாமல் வந்து அங்கே இருக்கக்கூடிய நவீன் பட்நாயக் வந்து ரொம்ப ஒரு ஹார்ட்வேர் யூனிவர்சிட்டியில் படித்தவர் அவர்.
ம்.
அவருக்கு நீங்கள் வந்து பாடம் போட வேண்டிய அவசியமே கிடையாது.
ம்.
அந்த மக்களுக்கு என்ன செய்யணும் அவருக்கு தெரியும். அதனால தான் தமிழகத்தை சார்ந்த ஒரு திறம் வாய்ந்த ஐஏஎஸ் அதிகாரி கார்த்திகேய பாண்டியனை தேர்ந்தெடுத்து அங்கே வச்சிருக்கிறாரு.
ம்.
இன்றைக்கி வந்து அந்த பதவியை ரிசைன் பண்ணிவிட்டு கேபினட் ரேங்கிங் லெவலில் அவர் கொண்டு வந்து வச்சிருக்காரு.
ம்.
இன்றைக்கி வந்து நவீன் பட்நாயக்கை விட இங்கேருந்து சென்ற வீரத்தமிழன் வந்து அங்கே வந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அங்கே மக்களை நான் பார்க்குறேன். நான் அங்கே இருக்க மக்கள்லாம் கேட்கும்போது என்ன சொன்னால், கார்த்திகேய பாண்டியன் தான் பேரை பெருமிதமாக சொல்லிக்கிறாங்க. ஏன்னா மக்களுக்காக செஞ்சுருக்காரு. அந்த ஐஏஎஸ்ஸாக இருந்தப்போ மக்கள் சூழ்ந்துக்கிறாங்க.
ம்.
அந்த வீடியோலாம் பார்க்கும்போது அங்கே இருக்க மக்கள் சொல்கிற விஷயங்களை கேட்கும்போது ஆச்சரியமாக இருக்குது.
ம்.
நம்மளோட தமிழகத்தை சார்ந்தவர் அங்கே போய் வந்து ஆட்சி செய்கிறார்.
ஆ.
நம்மளோட தமிழகத்தினுடைய கொடியை நாட்டி இருக்கிறார். அப்போ வந்து அந்த இடத்துல ராகுல் காந்தி அனுபவமே இல்லாதவர்.
ம்.
இதெல்லாம் ஒரு வீடியோ நீங்கள் வந்து நியூஸில் பார்க்குறது இல்லையா, கேட்குறது இல்லையா, என்ன ஒரிசாவில் நடந்துக்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியலையா? நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். அங்கே ஆசியாவிலே மிகப்பெரிய ஆஸ்கான்ற ஒரு இடத்துல வந்து ஒரு சுகர் கோஆப்ரேட்டிவ் மில் இருந்தது.
ம். ம்.
ஆசியாவிலே பெரிய மில்லு, சுகர் கோஆப்ரேட்டிவ் மில்லு. அதனோட சேர்மனாக இருந்தவர் வந்து அங்கே இருக்க நக்சல் கொண்டுட்டான். ஒரு காங்கிரஸ் எம்எல்ஏ வந்தவர்.
ம்.
அதற்கு எந்த விதமான இரங்கலோ எதுவுமே தெரிவிக்கல. அந்த குடும்பம் வந்து ஒரு அப்படியே அந்த கட்சிக்காக உழைத்த ஒரு எம்எல்ஏ உன்னோட குடும்பத்திற்கே இவர்கள் எதுவுமே செய்யவில்லை.
ம்.
அங்கே அவரோட பையன் போய் அவர் சோனியா காந்தி லெவலில் போய் பார்த்துருக்காங்க.
ம்.
பார்த்ததுக்கு எந்த விதமான அனுதாபமோ அந்த ஒரு இதுவே இல்லாமல் அந்த அவருடைய பையனை வந்து அனுப்பிச்சி வச்சுருக்காங்க.
ம்.
அவர் ஏதோ இடம் முக்கியமான பதவி கேட்டுக்கலாம் மேபி. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பட் அதுக்கான ஒரு ரெஸ்பான்ஸ் அந்த ஒரு எம்எல்ஏ வந்து அந்த ஆஸ்கான்ற சுகர் கோஆப்ரேட்டிவ் மில்லை ஆசியா லெவலில் கொண்டு போயிருக்காரு.
ம்.
அப்போ உங்களுக்கு இதெல்லாம் தெரியாதா? வரலாறு தெரியும், எனக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியலையா? நீங்கள் மிகப்பெரிய கட்சி 138 வருட கட்சியினுடைய தலைவராக இருந்திருக்கிறீங்க, முன்னாள் தலைவராக இருந்திருக்கீங்க, இது கூட தெரியலையா அப்படின்னு எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அங்கே கார்த்திகேயன் பாண்டியன் தான் ஆட்சி பண்ணிகிட்டு இருக்காரு.
ம்.
அது ஓப்பனாக நவீன் பட்நாயக்கே சொல்கிறாரு, எனக்கு வந்து ஒரு சிறந்த சப்போர்ட்டராக இருக்கார், மக்களினுடைய பிரச்சனைலாம் கையாளுறாரு நல்லா, அதனால் வந்து நான் நம்பிக்கை வச்சு அப்பப்போ அப்டேட் மட்டும் கேட்டுக்கிறேன் அப்படின்றார் அவர்.
ம்.